வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஆகியோருக்கு பல்வேறு சலுகைகளை வழங்க NDA மற்றும் இந்தியா கூட்டணி முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள 39 மக்களவைத் தொகுதிகளில் 28 தொகுதிகளில் அதிமுகவும் 11 தொகுதிகளில் பாஜகவும் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளன. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 180 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 2 ரூபாய் 30 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 96 ரூபாய் 20 பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியாகியுள்ள நிலையில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் 7 பேர் 100% மதிப்பெண் பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் தரப்பில் புதிதாக 2 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அந்த மனுக்கள் மீதான விசாரணை வருகின்ற ஜூன் 10ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று டெல்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக கூட்டணி 290 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் இன்று காலை மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆட்சி அமைக்க உரிமை கோருவதா அல்லது எதிர்க்கட்சியாக இருப்பதா என்பது குறித்து இன்று காலை நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டிற்கான தேர்தலுக்கு பாடமும் படிப்பும் கிடைத்துள்ளது என்றும் மக்களவைத் தேர்தல் முடிவுகளால் அதிமுக சோர்வடையாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் ஆட்சி அமைக்கும் தெலுங்கு தேச கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். விளவங்கோடு பேரவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை அவர்கள் 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். ஆந்திர பிரதேசத்தில் ஆட்சி அமைக்க உள்ள தெலுங்கு தேச கட்சிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். கோவையில் போட்டியிட்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சுமார் 88,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்துள்ளார். பாஜக சார்பில் போட்டியிட்ட நடிகை கங்கனா அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். கரூரில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஜோதிமணி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, ஈரோடு உட்பட 8 மக்களவைத் தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் மூன்றாம் இடம் பிடித்துள்ளனர். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, சேலம், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். 40க்கு 40 வெற்றி பெற்றுள்ளோம் என்றும் வாக்களித்த வாக்காளர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் வயநாடு மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி ஆகிய 2 தொகுதியிலும் போட்டியிட்ட ராகுல் காந்தி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் மீது மூன்றாவது முறையாக மக்கள் நம்பிக்கை வைத்திருப்பதை தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றது என்றும், மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் மக்களின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் நாங்கள் செய்த நல்ல பணிகளை தொடர்வோம் என்றும் உறுதியளிக்கிறேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள வாரணாசி தொகுதியில் போட்டியிட்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். 7,44,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அமித்ஷா அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். தருமபுரி தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆ மணி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். சௌமியா அன்புமணி அவர்கள் தோல்வியை தழுவினார். தற்பொழுது கிடைத்த தகவலின்படி தமிழ்நாட்டில் பாஜக ஒரு இடத்தில் கூட முன்னிலையில் இல்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற 7ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மதர் டெய்ரி நிறுவனத்தின் பால் விலை லிட்டர் ஒன்றிற்கு 2 ரூபாய் உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.